Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பால்கோவா ரொம்ப சுலபமாக வீட்டில் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அரை லிட்டர் பாலும் சர்க்கரையும் இருந்தால் போதும். இந்த பால்கோவா வீட்லேயே சுலபமாக செஞ்சிடலாம். வீட்டில் ஏதாச்சும் ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த பால்கோவா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். அப்படியே கடையில் விற்கிற டேஸ்ட்டில் நமக்கு பால்கோவா ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால்கோவா செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இது போல் அடிகனமான பாத்திரம் வச்சாதான் நம்ம பால் இதில் காசும் போது நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இதில் அரை லிட்டர் பாலை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் ஃபுல் க்ரீம் மில்க் தான் சேர்த்துருக்கேன். ஆரோக்கியா மில்க் நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால் பால்கோவா செய்கிறதுக்கும் இது நல்லா இருக்கும். இந்த பால் எடுத்து அப்படியே இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். பால் நல்லா சூடாகி வரட்டும். பால் நல்லா சூடாகிற வரைக்கும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். பால் நல்லா சூடாகி பொங்கி வர ஆரம்பிக்கட்டும். பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நாலஞ்சு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இதில் வினிகர் சேர்க்குறத விட லெமன் ஜூஸ் சேர்த்தோன்னா நமக்கு கரெக்டான அளவுக்கு இந்த பால் திரிஞ்சு வரும். இந்த பால் லெமன் ஜூஸ் சேர்க்குறதுனால இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் அங்கங்கே திரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த பால் நல்லா கொதித்து வந்துகிட்டே இருக்கணும். நம்ம சேர்த்துருக்க அரை லிட்டர் பால் கால் லிட்டர் அளவுக்கு பாலாக சுண்டி வரணும். இப்போ நம்ம அப்பப்போ இது போல் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பால் நல்லா ஓரளவுக்கு சுண்டி வர வரைக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க பால் அரை லிட்டர் பால் கால் லிட்டர் பாலாக சுண்ட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையே கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமான இனிப்பு இல்லாமல் இது தெகட்டாத அளவுக்கு இனிப்பு இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ நல்லா இதையும் கலந்து விட்டுடலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துகிட்டே இருக்கட்டும். இது கூடவே ஒரு பிஞ்சு அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா இது போல் ஓரெல்லாம் எடுத்து விட்டு விட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த பால் நல்லா சுண்ட ஆரம்பிக்கும். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா பால் இந்த அளவுக்கு திரிஞ்சு நல்லா சுண்ட ஆரம்பிக்குது. இப்போ பால் நல்லா ஓரளவுக்கு திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு திக்னஸ்ஸு ஈரப்பதம்லாம் குறைஞ்சி நமக்கு திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். எதுக்காக நம்ம நெய் சேர்க்குறோன்னா இது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது இல்லாமல் இந்த பாத்திரத்தில் நமக்கு பால்கோவா திக்காக ஆக ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவும் தான் சேர்த்துருக்கோம். இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பால்கோவாவில் இருக்கிற ஈரத்தன்மையில் நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான பால்கோவா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமாக வீட்லேயே நம்ம பால்கோவா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரை லிட்டர் பாலும் சர்க்கரையும் இருந்தால் போதும். வீட்லேயே சுலபமாக இது போல் பால்கோவா செஞ்சு சாப்பிடலாம். இந்த டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. நம்ம கடையில் விற்கிற பால்கோவாவோட டேஸ்ட்டு அப்படி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.